திருப்பூர் மாவட்டத்தில் உள்ள உடுமலைப்பேட்டை குடிமங்கலத்தில் அமைந்துள்ள காவல் நிலைய சிறப்பு உதவி ஆய்வாளராக பணியாற்றி வந்தவர் சண்முக சுந்தரம். குடிமங்கலம் காவல் நிலைய எல்லைக்கு உட்பட்ட பகுதியில் அதிமுக எம்எல்ஏ மகேந்திரனுக்கு சொந்தமான தோட்டம் ஒன்று உள்ளது. இந்த தோட்டத்தில் திண்டுக்கல் மாவட்டத்தைச் சேர்ந்த தந்தை மற்றும் இரண்டு மகன்கள் தங்கி தோட்டத்தை பராமரித்து வந்தனர். இன்று அதிகாலை தோட்டத்தில் பணியாற்றி வந்த மகன்கள் இரண்டு பேரும் சேர்ந்து அவர்களது தந்தையை தாக்கியதாக போலீசாருக்கு தகவல் கிடைத்துள்ளது. இதையடுத்து சம்பவ இடத்திற்கு சிறப்பு உதவி ஆய்வாளர் சண்முக சுந்தரமும் காவலர் ஒருவரும் சென்றுள்ளனர். அங்கு தகராறில் ஈடுபட்டவர்களை காவல் உதவி ஆய்வாளர் சண்முக சுந்தரம் கண்டித்துள்ளார். அப்போது அவர் மீது ஆத்திரப்பட்டு தந்தையை தாக்கிக் கொண்டிருந்த மகன்கள் இரண்டு பேரும் அருகே இருந்த அரிவாளால் அவரை சரமாரியாக வெட்டியுள்ளனர். இதில் இரத்த வெள்ளத்தில் துடிதுடித்த காவல் உதவி ஆய்வாளர் சண்முக சுந்தரம் சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்தார். இதையடுத்து கொலையாளிகளும் அவர்களது தந்தையும் சம்பவ இடத்திலிருந்து தப்பி ஓடிவிட்டனர். பின்னர் சண்முக சுந்தரத்துடன் சென்ற காவலர் அளித்த தகவலின்படி போலீசாரும் உயர் அதிகாரிகளும் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்தனர். அவர்கள் சண்முக சுந்தரத்தின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்கு அனுப்பியுள்ளனர். மேலும் தப்பி ஓடிய கொலையாளிகளை வலைவீசி தேடி வருகின்றனர். காவல் உதவி ஆய்வாளர் அதிமுக எம்எல்ஏ தோட்டத்தில் வெட்டி கொலை செய்யப்பட்ட சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. தப்பியோடிய கொலையாளிகளை பிடிக்க ஐந்து தனிப்படைகள் அமைக்கப்பட்டுள்ளன.